Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சிக்கன் வச்சு சிக்கன் பிரியாணி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பத்து ரூபா பாக்கெட் தயிர் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாலாம் சேர்த்து தான் செய்வோம், அதனால் இந்த இந்த காரம் சரியாக இருக்கும். இப்போ ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு மூணு டீஸ்பூன் கோல்டு வின்னர், இப்போ ரெண்டு டீஸ்பூன் நெய். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்து செஞ்சால் தான் நமக்கு பிரியாணி வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே எண்ணெயாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் மூணு விதமாக சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா பிரிஞ்சி இலை ரெண்டு, பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, இப்போ பார்த்தீங்கன்னா அனிஷ் மூணு, ஸ்டார் ஒன்று, ஜாதிக்காய் வந்து ஒரு அரை பீஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போது சோம்பு வந்து அரை டீஸ்பூன், கசகசா கால் டீஸ்பூன், கருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கால் கிலோ பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ சிக்கனுக்கு கால் கிலோ பெரிய வெங்காயம் சரியாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டு எடுத்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா இந்த நடுவில் மட்டும் கீறிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌனாக நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி செய்யும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா இதோட பச்சை வாசனை முழுமையாக போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, தேவையான அளவு உப்பு. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். இந்த நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் சிக்கன்லேருந்து, அந்தளவுக்கு நல்லா வேக வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். நம்ம மூடி போட்டுட்டு நல்லா வதக்கும் போது பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து சீக்கிரமாக குக் ஆகி வரும். இடைக்கிட வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமையும் இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போயே பாருங்கள் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது இன்னும் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். ஒரு நல்ல பதினஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குனிங்கனாவே நல்லா நல்லா சிக்கனை எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்தளவுக்கு நமக்கு கவிச்சி ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வராமல் நல்லா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா பதினஞ்சு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, இதெல்லாம் சேர்த்துட்டு இதை இது ரெண்டும் நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த இலையெல்லாம் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த டைமில் சின்ன சைஸ் தக்காளி, அதனால ரெண்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா முழுமையாக வதங்கி கரைஞ்சி வரணும், வதங்கி வரணும். அது வரைக்கும் மட்டும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். நம்ம மூடி போட்டு வதக்கும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரமே தக்காளி வந்து வதங்கி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா முழுமையாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம எந்த அளவுக்கு சா சா அரிசி எடுக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி வந்து இந்த டைமில் சேர்த்துடலாம். நான் வந்து ஆல்ரெடி அரிசி எடுத்து கழுவி அளவு தண்ணி வந்து ஊற வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு பட்டை ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இப்போ அந்த அளவு தண்ணியை வந்து இதை கூட சேர்த்துடலாம். நான் எடுத்திருக்க அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மலபார் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ அந்த அளவு தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க விட்டுறலாம்.
அரிசி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிருங்க. அப்போ தான் வந்து சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் இதை கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து நம்ம நார்மலாக சாப்பிட்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பாடு வெந்து வரும்போது சரியாக இருக்கும். இப்போ இதை இந்த நல்லா வெந்து வரட்டும். நல்லா கொதியெலாம் நல்லா கொதிச்சுட்டு நல்லா தண்ணியெலாம் நல்லா இஞ்சட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம தம் போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் தண்ணியெலாம் நல்லா வந்துருச்சு. சாதம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இன்னும் இந்த இதில் இருக்க தண்ணியெலாம் இன்னும் கொஞ்சம் இஞ்சி வரட்டும். அதுக்கப்புறமா தம்மு போட்டுடலாம். நம்ம இடைக்கிட இந்த மாதிரி எடுத்து கலந்து விட்டால் தான் நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இடைக்கிட இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி விட்டுறணும். பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு தண்ணி இஞ்சினதுக்கு அப்புறமா நம்ம வந்து தம் போட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இப்போ குக்கரோட மூடி போட்டுட்டு வெயிட்டையும் போட்டுடலாம். அடுப்பை வந்து ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷம் மட்டும் நம்ம வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு தம் போட்டுடலாம். ஏழு நிமிஷத்துக்கு அப்புறமா அதோட ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அப்புறம் வந்து குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், அவ்வளோதான். நல்ல சுவையான பிரியாணி வந்து ரெடி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா உதிரி உதிரியாக, நல்லா சாஃப்டாக, நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடுவோமா?
டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.